உடலின் பயணம் குறுகியது, ஆன்மாவின் பயணம் நெடியது, அது முடிவில்லாதது. உடல் தான் நான் என்று நினைத்தால் பயணம் திசை மாறிவிடுகிறது. பயணத்தின் இலக்கும் சிதறிவிடுகிறது. பயம் தொற்றிக்கொள்கிறது. சாவு ஆட்சி செய்கிறது. ஒரு தாய் தந்தையின் வழியாக ஒரு குழந்தை பிறக்கலாம். ஆனால் அக்குழந்தைக்கு அவர்கள் முழுமையாக சொந்தம் கொண்டாட முடியாது. இயேசுவின் பிறப்பு உணர்த்துவதும் அதுவே. ஒவ்வொரு பிறப்பும் உணர்த்த வேண்டியதும் அதுவே. உடல் பிறக்கும், பிரியும், ஆனால் ஆன்மாவின் பயணம் தொடக்கமும் முடிவும் இல்லாதது. இதை முழுவதுமாக மறந்த மனிதனுக்கு மீண்டும் எடுத்து கூறியதே இயேசுவின் பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு. ஆகவே உடலை பற்றி கொள்ளாமல் உயிரை மட்டுமே நேசியுங்கள்.